அன்புக்குரியவர்களே, இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முந்தைய திரு அவையின் நிலை என்ன என்பது பற்றி இன்றைய நாளில் சிந்தித்து பார்ப்போம். கழிந்த உரையில் நாம் கேட்டது போல இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முந்தைய திரு அவை அதிகார மனப்பான்மையுடன் செயல்பட்டதையொழிய ஆவியின் செயல்பாட்டிற்கு செவிமடுத்து நற்செய்தியின் ஒளியில் நடைபோட்டதாக தெரியவில்லை. மேலும் திரு அவை தனது அமைப்பு முறையை வலுப்படுத்தும் ஒன்றாக இருக்கும் நிலையை தக்க வைப்பதாகவே செயல்பட்டது. திரு அவையில் எந்த சலனமோ சலசலப்போ ஏற்பட்டுவிடக்கூடாது என அது கருதியது. பழமையை பெரிதும் விரும்பி புதியவற்றை அணைபோட்டு தடுக்கும் அமைப்பாய்தான் திரு அவை திகழ்ந்தது. இக்காலத்தில் இறை நம்பிக்கை உட்பட எல்லாவற்றையுமே சட்ட ரீதியில்தான் திரு அவை அணுகியது. உண்மை என்பது தன்னிடம் மட்டுமே உள்ளது என்றும், உண்மை என்பது எக்காலத்துக்கும் மாறாத ஒன்று என்றும் திரு அவை கருதியது. இவ்வாறு மாற்றத்தை விரும்பாத, உண்மையான வளர்ச்சிக்கு திறந்த மனம் இல்லாத ஓர் அமைப்பாய் திரு அவை இருந்தது. மூடப்பட்ட நான்கு சுவர்களுக்குள் தன்னையே முடக்கிக் கொண்டு வாழ்ந்த திரு அவை உலகுடன் எவ்வித தொடர்போ உறவோ இல்லாமல் ஒதுங்கி வாழ்ந்தது. மேலும் உலகை பொறுத்தவரை பகைமை உணர்வுடனும் எதிர்க்கும் நோக்குடன் தான் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன் திரு அவை உலகை அணுகியது. 18ஆம் 19ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்த திருத்தந்தையர் நவீனத்துக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். இவர்கள் அறிவியல் வளர்ச்சி, தொழில் புரட்சி போன்றவற்றை சிறிதளவு கூட ஆதரிக்கவில்லை. காரணம், அவையெல்லாம் உலகு சார்ந்தவை என்று அவர்கள் கருதினார்கள். அவற்றை திரு அவையின் போதனைக்கு முரணானதாக கண்டனர். ஆகவே உலகையும் அதன் பல்வேறு வளர்ச்சியையும் நேர்மறையாக காணாமல் சந்தேக கண் கொண்டே பார்த்தனர். இவ்வாறு உலகை எதிரியாக காணும் உளப்பாங்கே திரு அவையின் உளப்பாங்காக இருந்தது. திரிதெந்தின் காலம் தொடங்கி இரண்டாம் வத்திக்கான் சங்கம் வரை கத்தோலிக்க திருஅவை கத்தோலிக்கர் அல்லாத கிறித்தவர்களை பகைமை உணர்வுடன் எதிரிகளாகத்தான் பார்த்தது. அவர்களை கண்டிக்கும் மனப்பான்மைதான் திரு அவையிடம் அதிகம் இருந்தது. 1950களில் உலகம் முழுவதும் மாற்றத்திற்கான அறைகூவல் ஒலித்து கொண்டிருந்தது. இது திரு அவையிலும் அதிர்வலைகளை உண்டாக்கியது. திரு அவையின் பார்வையிலும் அணுகுமுறையிலும் மாற்றம் வேண்டும் என்ற அமைப்பு பல நிலைகளிலும் எழுந்தது.
பழமையில் அப்படியே முடங்கி போவதா அல்லது மலரும் புதிய சிந்தனைகளுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்வதா என்ற நெருக்கடிக்கு திரு அவை தள்ளப்பட்டது. சில இறையியலாளர்கள் இரண்டாம் வத்திக்கான் சங்க போதனைகளுக்கு முன்னோடிகளாக, சங்க போதனைகளின் சிற்பிகளாக, அக்காலத்திய இறைவாக்கினர்களாக செயல்பட்டார்கள். அதில் முக்கிய பங்காற்றியவர்கள் பிரான்ஸ் நாட்டை சார்ந்த இறையியலாளர்கள் ஆவர். Jean Danielou, Henri de Lubac, Yves Congar, Chenu இவர்களின் குழுவினர் இணைந்து புதிய இறையியல் பற்றி பேசினர். ஆனால் மானுட இனம் என்னும் தமது சுற்றுமடல் மூலம் 12ஆம் பயஸ் இந்த புதிய இறையியலை ஏற்க மறுத்தார். ஆனால் கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று என்னும் இறைவார்த்தைக்கு ஏற்ப இரண்டாம் வத்திக்கான் சங்க போதனைகளுக்கு இவர்களுடைய சிந்தனை அடித்தளமாய் அமைந்தது. புதிய இறையியல் உருவான அதே காலத்தில் ஜெர்மானிய நாட்டில் டியூபிங்கன் பள்ளியும் புதிய சிந்தனைகளை வழங்கியது. மேலும் Romano Guardini, Karl Rahner, Edward Schlebusch போன்றவரும் இறையியல் தளத்தில் புதிய கருத்துக்களை முன்வைத்தனர். இவர்கள் இறையியல் தளங்களில் சீர்திருத்தம் தேவை என்பதை வலியுறுத்தினர். இறையியல் இன்றைய யதார்த்தத்துக்கு பதில் தருவதாய் அமைய வேண்டும். எனவே வாழ்விலிருந்து வேறறுக்கப்பட்ட பள்ளி இறையியலிலிருந்து திரு அவை தன்னையே விடுவித்துக் கொள்ள வேண்டும். இறையியல் வரலாற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். காரணம், வரலாற்றை விடுத்து இறையியல் பற்றி பேச முடியாது. திரு அவையின் வாழ்வுதான் இறையியலுக்கு அடிப்படையும் தொடக்கமும் என்பதை உணர வேண்டும். இன்றைய உலகியல் சிந்தனை வளர்ச்சியுடன் கத்தோலிக்க இறையியல் நெருங்கிய தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். கிறிஸ்தவ நம்பிக்கையை இன்றைய சமூகத்திற்கு அர்த்தமுள்ளதாக மாற்ற வேண்டும். திருவழிபாடு கொண்டாடப்படும் முறைகளில் மாற்றம் வேண்டும். பொதுநிலையினருக்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும். இறை வழிபாடு என்பது இன்றும் நடைபெறும் ஒன்று. எனவே திரு அவை தனது வாழ்வையும் பணியையும் இறையியலாக்கம் செய்ய வேண்டும் என்ற சிந்தனைகள் தோன்றி வலுப்பெற்றன. இந்த சிந்தனைகளை உள்வாங்கி கூட்டப்பட்டதே இரண்டாம் வத்திக்கான் சங்கம். இதன் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். நன்றி.